வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறோம். இன்றைக்கி ஜோதிடமும் மலர் மருத்துவத்தில் வந்து செவ்வாய் திசையில் சந்திர செவ்வாய் புத்தியில் செவ்வாய் புத்தி நல்லா இருக்குங்க. அதாவது ராசி லக்னம் அப்புறம் வந்து திசா புத்தி வச்சு தான் நம்ம ஜாதகமே வந்து நம்ம பார்ப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்கறதுக்கு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் திசையில் சந்திரன் புத்தி. சந்திரன்னாலே மனோகாரகன், ஆசிலேஷன் வாபுலேஷன் சொல்லுவாங்க, அலைமோதிக்கொண்டே இருக்கும். செவ்வாய்க்குரிய மலர் தீர்வு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இம்பேஷன். ஏன் இம்பேஷன் கொடுக்குறோம்னா, செவ்வாய்க்கு அழகே பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பு தான், ஆக்டிவாக இருக்கக்கூடியது தான் செவ்வாய். யார்? மேஷராசிகளை நோட் பண்ணி பாருங்கள். மேஷராசினுடைய சிம்பலே பார்த்தீங்கன்னா ஆடு போட்டிருப்பாங்க. ஆடுலேயே வந்து குட்டி ஆடு துரு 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 துருன்னு எல்லா வேலையும் பண்ணும், நல்லா ஆக்டிவான ஆள் மேஷராசிங்க. அதனால தான் வந்து செவ்வாய்க்கு வந்து இம்பேஷன் கொடுத்தாங்க. ஏன்னா உச்சம் அடைஞ்சாலும் ப்ராப்ளம், நீச்சம் அடைஞ்சாலும் ப்ராப்ளம், மறைவு ஸ்தானத்தில் எங்கன்னா போய் மறைஞ்சிட்டாலும் ப்ராப்ளம். அதனால் செவ்வாயினுடைய ஒரிஜினல் கேரக்டர் இருக்கிறதுனால அது செவ்வாய்க்கு இம்பேஷன் கொடுத்துருக்காங்க. சந்திரன் மனோகாரகன் அப்படின்றதுனால கிளமட்டிஸ் இம்பேஷன் ப்ளஸ் கிளமட்டிஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா செவ்வாய் திசையில் நீங்கள் கடைசியாக சந்திர புத்திக்கு கிளமட்டிஸ் ஆட் பண்ணி சாப்பிடுங்க. அதாவது இம்பேஷன் ப்ளஸ் கிளமட்டிஸ் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா செவ்வாய் திசையில் சந்திர புத்தியை கடந்து வரத்துக்கு இந்த மலர் மருத்துவங்கள் மிகவும் உங்களுக்கு பயன்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.